இலங்கையின் எண்பதாவது வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து விசேட உரையாற்றவுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்திலும் அதனைச் சூழவுள்ள பகுதிகளிலும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினராலும் போலீஸ் சிறப்பு அதிரடி படையினராலும் கடுமையாக ஆய்வு செய்யப்பட்டன. நாடாளுமன்ற காட்சியகம் இன்று சிறப்பு விருந்தினர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் நிகழ்வை காண உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு விருந்தினர்கள் பலர் இன்று நாடாளுமன்றத்துக்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நவம்பர் பதினான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு இரண்டாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன் பின்னர் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை பதினேழு நாட்கள் குழுநிலை விவாதத்தை நடத்துவதற்கும், டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மூன்றாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நிதியமைச்சுக்கு அறுநூற்று முப்பத்து நான்கு பில்லியன் ரூபாய், பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய், சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கு ஐநூற்று ஐம்பத்து நான்கு பில்லியன் ரூபாய், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்துறை கல்வி அமைச்சுக்கு முன்னூற்று ஒரு பில்லியன் ரூபாய், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுக்கு அறுநூற்று பதினெட்டு பில்லியன் ரூபாய், அரசு நிர்வாகம் மற்றும் பொது நிர்வாக அமைச்சுக்கு அறுநூற்று அறுபத்தி ஒன்பது பில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் இதன் மூலம் மக்களுக்கான நலத்திட்டங்களை மேலும் அதிகரிக்க முடியும் என பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார்.